இந்த தேர்தல் பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர் அந்த பேசும்போது பிரதமரோட தாயை வந்து பாத்தீங்கன்னா பிரதமரோட அம்மா தாயாரை வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்கன்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. கருத்து.
யாரையும் அவமானப்படுத்துற மாதிரி யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஓட்டு காணாம போனது, பேரு காணாம போனதெல்லாம் ரொம்ப நாளா நானே சொல்லிட்டு இருக்கேன். நீங்க கேட்டிருப்பீங்க. என்னோட பேரே காணாம போயிருக்கு. அப்புறம் போய் கேட்டு கரெக்ட் பண்ணிக்கிறது அது ஒரு சின்ன விஷயம்தான். அதை விட பெரிய குற்றங்கள் நடந்ததாக எங்களுக்கு சந்தேகம் வந்த போது நாங்க கொண்டு போய் லெட்டர் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ அதோடைய உச்சகட்டமாக ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு.
வெற்றிமாறன் அவர்களுடைய கருத்து எப்படி பார்க்க? 2 நாளுக்கு முன்னாடி பேசும்பொழுது
எனக்கு அது கவனிக்கல, அது பார்த்துட்டு நான்
சார், இப்போ தற்பொழுது தமிழகத்துல வந்து இப்ப ரீசெண்டா முக்கியமான வந்து தெருநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு கூறிட்டு வராங்க. அதே மாதிரி விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆனா அதிகமா பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது என்ன தீர்வு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீர்வு ரொம்ப சிம்பிள்ங்க. அத விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்க காணான்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாம போச்சு, நமக்காக எவ்வளவு பொதி சுமந்துருக்கு. இப்ப பாக்குறதே இல்லையே கழுதையை. கழுதை யாராவது காப்பாத்தணும்னு பேசுறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளவு முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளவுதான் என்னுடைய கருத்துங்க. வணக்கம்
முதல்வருடைய வெளிநாட்டு பயணத்தை எப்படி 3000 கோடிக்கு மேலாக முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. பாஜக வந்து அதை விமர்சனம் பண்றாங்க, ஒரு டூரிசம் மாதிரி போயிருக்காரு.
சார். இது சார், ஒருத்தர் நல்லது செய்யும் போது எந்த கட்சின்னு நான் பாக்குறது கிடையாது. நாட்டுக்கு நல்லது நடக்குதுன்னா அது எதிர்கட்சியா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதை தான் இவர் பண்ணியிருக்காரு. நாளைக்கு அவங்க நல்லது பண்ணா சொல்லத்தான் போறோம்.
சார், அமெரிக்காவோட இந்த 50% வரியை வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா
நான் அதை பத்தி ஒரு பெரிய கட்டுரையே எழுதியிருக்கேன். அதுக்கு மேல இப்ப சொல்லி அது நல்லா எழுதின கட்டுரையை நானே குழப்பிடக்கூடாது. நன்றி.
நன்றி சார்.